அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. Hi friends, பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பு கலரில் கூட நான் அடி போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து நான் இருபத்தஞ்சு லைன் நீளம் கொடுத்துருக்கேன், பத்து லைன் அகலம் கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு லைன் உயரம் கொடுத்து அதுக்கப்புறமா பச்சை கலரில் ரெண்டு அடி உயரத்தில் எழுபது பீஸ் வெட்டி எடுத்திருக்கேன் சுற்றிலும் கொடுக்கறதுக்காக. இப்போது இந்த பச்சை கலர் ஒயருங்களை கருப்பு கலர் ஒயருக்கு உள் பக்கமாகவே கொடுத்து பின்னுறேன். ரெண்டு லைன் வரைக்கும் அதை உள் பக்கமாக வச்சே பின்னுவோம், அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி கருப்பு ஒயருக்கு உள் பக்கமாக அந்த பச்சை ஒயரை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபுல்லும் சுற்றி முடித்தது நான் காட்டுறேன். மூணாவது லைனும் நாலாவது லைனும் இந்த பச்சை ஒயரை உள் பக்கமாகவே கொடுத்துருவோம். இந்த நாலு லைனுக்கு அப்புறமா இந்த நாலாவது லைன் முடிக்கும்போது அந்த நாலாவது லைனில் பச்சை ஒயரு சுத்து ஒயரு சேர்க்கணும். சுத்து ஒயரை உள் பக்கமாக கொடுத்து ஜாயிண்ட் பண்ணி நாலாவது லைனுக்கு கொண்டு வரணும். இப்போ கருப்பு ஒயரை தேவையான அளவுக்கு சுத்து ஒயரை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு இந்த பச்சை ஒயரை பின்னிக்கிட்டே வருவோம். கருப்பு ஒயரை இப்போ கட் பண்ணாதீங்க. உயரத்துக்கு கொடுத்துருக்க கருப்பு ஒயரை இப்போ கட் பண்ணக்கூடாது. அது கூட ஃபினிஷிங் ஆன அப்புறமா லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லும் பச்சை ஒயர் தான் கொடுக்க போகிறோம். சுற்று ஒயரும் சரி உயரத்துக்கும் சரி. பச்சை ஃபுல்லும் பின்னி முடித்ததுக்கப்புறம் நான் ஒரு பதினஞ்சு லைன் கிட்ட பின்னிருக்கேன். அதுக்கப்புறம் கருப்பு ஒயரை திரும்ப அதே மாதிரி சேர்க்குறேன். இப்போ கருப்பு ஒயரை வந்து நான் எப்படி சேர்க்குறேன்னு சொன்னால், பச்சை ஒயருக்கு வெளிப்பக்கமாக கொடுக்கும்போது கருப்பு ஒயரு உள்பக்கம் போகாது. இப்போது கருப்பு ஒயரு வெளியிலே தான் நிற்கும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் நம்ம இப்போ பின்ன போகிறோம். சுத்துக்கும் உயரத்துக்கும் கருப்பு ஒயரை இங்கே மாற்றிட்டோம். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எப்படி டிசைன் கொடுக்குறீங்களோ அது தகுந்த மாதிரி உயரத்தை முடிச்சிட்டு நீங்கள் கலர் மாற்றிக்கலாம். அந்த கருப்பு ஒயர் சுற்றி ஒரு நாலு லைன் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த கூடையை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இந்த கீழ்ப்பக்கமும் மேல் பக்கமும் ஒயர்கள் வெளியில் இருந்தது இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக விட்டுட்டு வெட்டிடணும். அது ஒரு டிசைன் மாதிரி அழகாக தெரியும். சின்ன சின்ன முத்துக்கள் மாதிரி இருக்கும். இதுதான் டிசைன்.